அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கூட அவங்களுக்கு பெரும் தடையாக இருக்கிறது வந்து அதற்கான பயிற்சி எடுக்கிறது தான். அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த மாணவர்கள் வந்து பெரிய போட்டித் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய நிறுவனங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் கட்டணங்கள் கட்டி படித்து போட்டி போட்டு இதர மாணவர்களோட போட்டி போட்டு தேர்வாகிறது அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. அரசு என்னதான் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாலும் கூட அந்த இடத்திற்கு வருவதற்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் வரக்கூடிய மாணவர்களுடைய கட் ஆஃபுக்கும் நார்மல் ஸ்டூடெண்ட்டோட கட் ஆஃபுக்கும் வித்தியாசம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இதற்கான காரணம் முறையான பயிற்சி இல்லாததும் கூட. இந்த முறை அந்த கட் ஆஃப் மதிப்பெண்களில் வந்து கூடுதலாக வந்திருந்தாலும் கூட அது இரண்டாம் முறை மூன்றாம் முறை படித்த அரசு பள்ளி மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்கள். அவங்களும் தனியார் பயிற்சி நிறுவனங்களுக்கு போய் தான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அரசு நீட் தேர்வுக்கு எதிராக இருந்தாலும் கூட நீட் தேர்வு தற்சமயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை எழுதினா தான் மெடிக்கல் சீட் கிடைக்கும் அப்படிங்கிற சூழல் இருக்குது. இந்த சூழ்நிலையில் மாணவர்கள் பயிற்சி எடுக்கிறதுக்கு கட்டணம் செலுத்த முடியாத சூழ்நிலையை தவிர்க்கிறத தவிர்க்கிறதுக்காக அரசு நீட் பயிற்சி வழங்குறதுக்கு முன் வந்திருக்கு. ஒவ்வொரு கல்வி மாவட்டத்துலேயும் அந்தந்த தலைநகரங்களில் வந்து மாணவர்களுக்கு நீட் பயிற்சி அளிக்கிறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம், நீங்கள் என்ன மீடியமாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கான பயிற்சி வரக்கூடிய இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும், எக்ஸாமுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு கோச்சிங் கொடுக்க போகிறாங்க. இந்த கோச்சிங்க்கு வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஸ்கூலை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்கூலில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் கிளாஸ் இருக்கக்கூடியதாக இருக்கணும். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு ஸ்டூடெண்ட்டும் கலந்துக்கலாம். இப்போ நீங்கள் இங்கே போயிட்டு வரணும்னா உங்களுக்கு செலவாகும். அந்த பேருந்து கட்டணத்தையும் வந்து அரசே உங்களுக்கு செலுத்திடுது. அது மட்டும் இல்லாமல் காலையில் ஸ்நாக்ஸ், மத்தியானம் சாப்பாடு, லஞ்ச் கொடுத்துட்றாங்க. ஈவினிங் வந்து டீ, காஃபி, அந்த தேநீர் வந்து கொடுத்துட்றாங்க. இதனோட உங்களுக்கு பயிற்சி வகுப்புகளை திட்டமிட்டிருக்கிறாங்க. யார் யார் ஒவ்வொரு பயிற்சி மையத்துக்கும் எத்தனை மாணவர்கள், அங்கே யார் பயிற்சி அளிக்க போகிறாங்க, இது சம்மந்தமான தகவல்கள் வந்து இன்னும் நமக்கு தெரிய வரல. தெரிய வந்தது அப்படின்னா உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அரசு அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் இருவருமே வந்து இதில் பங்கெடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் நீட் தேர்வுக்கு விண்ணப்பிச்சிருந்திருந்தால் உங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பயிற்சி உங்கள் மாவட்டத்தில், உங்கள் கல்வி மாவட்டத்தில் எங்கே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு பயனடையலாம். நாமளாக படித்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை, தன்னம்பிக்கை நமக்கு இருந்தாலும் கூட வழிகாட்டுதல் இருந்ததுன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்த பயிற்சியை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து மருத்துவராகிற உங்களுடைய கனவை நிறைவேற்றிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அப்ளிகேஷன்ஸ் போட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.